வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய மஹாளய அமாவாசை. இந்த மஹாளய அமாவாசையானது முன்னோர்களை வழிபாடு பண்ணுவதற்கும் நம்முடைய முன்னோர்களுக்கான காரியங்கள் செய்து அதனால் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பதற்கான மிக அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம மறக்காமல் செய்யக்கூடிய தானங்கள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலய பட்சமானது செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நம்ம இந்த 14 நாட்களும் நம்மளால் செய்ய முடியாத அந்த காரியங்கள் கூட மகாலய அமாவாசையான அக்டோபர் 2ஆம் தேதி யார் ஒருத்தங்க பித்தர்களுக்கு கரெக்டாக அந்த முறையாக அந்த எல்லாமே நம்ம செய்கிறோமோ நிச்சயம் நமக்கு முன்னோர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்படிப்பட்ட சாபங்களும் தோஷங்களும் இது எல்லாமே நிவர்த்தியாகும். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தான் மகாலய அமாவாசைன்னு சொல்கிறோம். அன்றைய நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தடைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். முன்னோர்களால் சாபம் நமக்கோ நம்முடைய குடும்பத்துக்கோ ஏற்பட்டுட்டா நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாதுங்க. ஏன்னா அந்த சாபங்களானது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. எப்படிப்பட்ட இறை வழிபாடு நீங்கள் செஞ்சாலுமே எவ்வளோ பரிகாரம் பண்ணாலுமே நமக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகாது. நிறைய பேர் நினச்சிருக்கலாம், நம்ம நிறைய கோவிலுக்கு போகிறோம், பரிகாரங்கள் பண்ணுறோம், தீபங்கள் ஏற்றுறோம், ஆனாலும் பூஜைகளும் பண்ணுவோம். ஆனால் சில விஷயங்கள் சில வீட்டில் ஏதோ ஒரு காரணத்தால் நமக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், நடக்கவே நடக்காது. நம்மளே யோசிச்சிருப்போம், நம்மளும் நல்லா தான் சாமி கும்பிடுறோம், நல்லா தான் எல்லாமே பண்ணுறோம், ஸ்லோகம் சொல்கிறோம், ஆனால் ஏன் நமக்கு மட்டும் இந்த நிலைமை அப்படின்னு நம்ம நிறைய பேர் யோசிக்கலாம். இதற்கு மிக முக்கியமான காரணமே பித்ருக்களுடைய வழிபாடும் அதை நம்ம கரெக்டாக முறையாக பண்ணாமல் இருக்கிறது தான். நீங்கள் இத்தனை நாள் நம்ம பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த புரட்டாசி மாதத்துடைய மகாலய அமாவாசை மட்டும் நம்ம முறையாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மட்டும் முன்னேற்றம் கிடையாதுங்க. நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்க பாருங்க, முன்னோர்களுக்கு ஏற்பட்டிருக்க எந்தவித சாபமாக இருந்தாலும் சரி, முன்னோர்களால் நமக்கு ஏற்பட்ட சாபங்கள், இந்த எல்லா சாபங்களுமே கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஆன்மீக கருத்து. அதனால தான் இந்த மகாலய அமாவாசைக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம், இவ்வளோ ஒரு முக்கிய என்ன சொல்லுவாங்க, ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம திருப்பி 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 இந்த ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம். அதனால் முன்னோர்களுக்கு முக்கியமான இந்த காரியங்கள் பண்ண முடியாது அப்படின்லாம் தயவு செஞ்சு யாருமே இந்த ஒரு விஷயத்தை தள்ளி போடக்கூடாது. இந்த தினத்தில் நமக்கு தான தர்மங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய லோகத்தில் நம்மை பார்க்க வரப்ப நம்ம செய்யக்கூடிய இந்த தான தர்மங்களானது அவங்களுக்கு டைரெக்டாக, அதாவது நேரடியாக அந்த இதை அவங்க பெற்றுக்கொள்வதாக ஒரு ஆன்மீக கருத்து இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு மஹாளய அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்காரவங்களும் செய்யக்கூடிய தானம், நம்ம எல்லாருமே தானம் பண்ணுவோம். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ராசின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராசிக்குரிய ஒரு பொருளை நீங்கள் யாருக்காச்சும் தானம் கொடுத்தீங்கன்னா நமக்கு கூடுதலான ஒரு பலன்கள், நல்ல புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அப்படி மேஷம் முதல்ல இருந்து நம்ம மீனராசி வரைக்கும் உள்ள அந்த ராசிக்காரவங்க எந்தெந்த பொருளை மஹாளய அமாவாசை அன்னைக்கு தானம் கொடுத்தா நல்லது, நமக்கு நல்ல விசேஷம் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசிக்காரவங்க ஏதாவது ஒரு பருப்பை தானமாக கொடுக்கணுமா, இல்லாட்டி பருப்பு சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தானமாக கொடுக்கணுமா. பருப்பு சாதம்ங்கிறப்ப நம்ம சாம்பார்லாம் பண்ணியிருப்போம், சாம்பார் சாதம் கொடுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் அந்த முழு பருப்பை கூட யாருக்காச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப வறுமையாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க கோவில்களுக்கு, ஆலயத்துக்கு வந்து வஸ்திர தானம் வந்து கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரவங்கள மொச்சை வந்து தானமாக கொடுக்கணுமா. அதே மாதிரி புளி சாதத்தை அன்றைய தினம் நீங்கள் தானமாக கொடுக்கணும். யாராவது படிப்புக்காக கஷ்டப்படுற குழந்தைங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கட்டாயமாக உதவிகள் செய்யணுமா. அடுத்த ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசிக்காரவங்க பச்சை பயிரை தானமாக தரணும். அதே மாதிரி பேரிக்காய் அந்த பழ வகைகள் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். யாராச்சும் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான மெடிக்கல் செலவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மருத்துவத்துக்கான உதவிகள், அது பண உதவியாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம், இல்லை மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி ஏதாவது உதவிகள் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாங்க. அடுத்தது கடக ராசிக்காரவங்க. கடகராசியில் உள்ளவங்க பச்சரிசி தானமாக தரணும். சர்க்கரை பொங்கல், உப்பு, பருப்பு போன்றவற்றை தானமாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மாதிரி படிக்கிறவங்களுக்கு அந்த படிப்புக்கான உதவிகள் எதுவாக இருந்தாலும் புத்தகமோ நோட்டோ பென்சிலோ இது மாதிரி நீங்கள் பண்ணி வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். இவங்க கோதுமையை தானமாக தரணும். கோதுமையால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களால் நீங்கள் தானமாக தரலாம். பொரி, அவல், கடலை இது மாதிரி உள்ள விஷயங்கள் தானமாக தரலாம். ஆடை தானம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் பாசி பருப்பை தானமாக தரணும். பாசி பருப்பு பாயசம் செஞ்சு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். வறுமையால் யாராச்சும் கஷ்டப்படுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு மளிகை பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது துலாம். துலாம் ராசிக்காரர்கள் பால் தானம் தரலாம். கொண்டைக்கடலை, தேங்காய் இது மாதிரிலாம் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள். இவங்க நெய் தானமாக கொடுக்கணும். இல்லாட்டி ஏதாவது ஒரு பருப்பு வகைகள் தானமாக தரணும். அப்புறம் ஆடைகள் வந்து தானமாக தரது ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும்.
அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரவங்க மஞ்சள் நிற ஆடையை தானமாக கொடுக்கலாம். நீர் தானம் கொடுக்கலாம். ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கறது, இல்லை தண்ணி பேக்கெட்டாச்சும் வாங்கி கொடுக்கறது, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியே வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அடுத்தது உங்கள் கையால் செஞ்ச இனிப்பு பண்டங்களை நீங்கள் யாருக்காச்சும் கஷ்டப்பட்டவங்களுக்கு தானமாக தரணும். அடுத்த ராசி மகரம். மகரம் ராசிக்காரவங்க எள் தானமாக கொடுக்கணும். இது கருப்பு எள்ளா இருக்கலாம், வெள்ளை எள்ளா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எள் வந்து தானமாக செய்யணும். அப்புறம் வெல்லம், பாகற்காய் இது மாதிரி உள்ள பொருட்கள் வந்து தானமாக பண்ணுறது விசேஷம். அடுத்தது கும்ப ராசிக்காரர்கள். கும்ப ராசிக்காரர்கள் வந்து கலவை சாதத்தை தானமாக செய்யணும். நிறைய கோவிலெல்லாம் இந்த கலவை சாதம் மாதிரி பண்ணுவாங்க, எல்லா காய்கறிகளையும் போட்டு. அப்போ உங்களால் முடிஞ்ச அந்த தானங்கள் நீங்கள் போய் செய்யணும். அதே மாதிரி சக்கரை பொங்கல் அதையும் நீங்கள் தானம் செய்யலாம். அப்புறம் ட்ரெஸ்ஸு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். கடைசியாக உள்ளது மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்கள் மோர் வந்து தானம் செய்யணும். அப்புறம் நீராக இருக்கட்டும், கொண்டைக்கடலை, ஏதாவது ஒரு இனிப்பு இது மாதிரி உள்ள ஒரு பொருட்கள் நீங்கள் தானம் செய்யலாம். பொதுவாக எந்த ஒரு ராசிக்காரங்களாக இருந்தாலுமே அமாவாசை அன்னைக்கு நம்ம அன்னதானம் பண்ணிட்டாலே போதும், நமக்கு முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைத்து பித்ருக்களுடைய சாபம், தோஷம் இதெல்லாம் நிவர்த்தியாகும். நம்முடைய வாழ்க்கையிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தங்களால் முடிஞ்ச அந்த பொருட்களை நம்ம அன்றைய தினம் வந்து நினச்சி யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நம்ம அந்த பொருட்கள், உங்களுக்கு எந்த பொருள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு நீங்கள் தானம் மட்டும் செஞ்சு பாருங்களேன். கூடுதலான ஒரு பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதங்கள் மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நல்ல நல்ல ஒரு சுபிக்ஷங்களும் சுபகாரிய தடைகள் இது எல்லாமே நிவர்த்தியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. இது ஒரு ஆன்மீக கருத்து தான்.